நெல்லுக்கு அடுத்து எள்ளு போடுவீங்க, சில இடத்துல மானாவாரியா எள்ளு போட்டிருப்பீங்க, சில இடத்துல நல்ல பாசன வசதி உள்ள இடத்துல நீங்கள் எள்ளு போட்டிருப்பீங்க. இப்போ நம்ம சொல்கிற அளவு எல்லாமே கிட்டத்தட்ட பாசன வசதிகளுக்கு சேர்ந்தாப்புல இருக்கும். இப்போ மானாவாரியாக நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த உர அளவு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் மாறுபடும். அதே மாதிரி அந்த நீங்கள் போடுற காலம் அப்படிங்கிறது மாறுபடும். உங்களுக்கு தண்ணிக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த உரம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு நல்ல நீர்ப்பாசன வசதி உள்ள இடத்துல தான் நீங்கள் இப்போ எள்ளு பண்ண போறீங்க அப்படின்னா இந்த உரங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அடி உரமாக போட்டுட்டு, அதாவது அடி உரம் அப்படின்னா நான் விதைக்கிறதுக்கு முன்னாடி உழுவுறப்பவே மண்ணில் போட்டுட்டு அதுக்கப்புறமா விதைக்கிறத பற்றி சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இதில் நம்ம என்னென்ன உரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா மொத்தமாக ஒரு 4லேருந்து 5 உரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மொதல் பார்க்க போகிற உரம் இருக்கிறதுலையே நமக்கு அதிகமாக பயன் தரக்கூடிய உரம் ஜிப்சம். இந்த எண்ணெய் வித்து தாவரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சல்ஃபர் அப்படிங்கிறது தாங்க ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இந்த சல்ஃபர் இருந்தாதான் இப்போ இந்த எள்ளு செடியை நம்ம பிடுங்குறோம் அப்படின்னா அந்த எள்ளு செடியில வந்து ஆயில் கண்டென்ட், அதாவது எண்ணெய் வித்துக்கள்ல உள்ள எண்ணெயோட விகிதத்தை இன்க்ரீஸ் பண்றது வந்து இந்த சல்ஃபர் தான். ஸோ இந்த சல்ஃபர் வந்து எந்த உரத்துல ரொம்ப அதிகப்படியா இருக்கு அப்படின்னா அது நம்ம ஜிப்சத்துல தான். ஸோ இந்த ஜிப்சம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விலை கம்மியாகவும் கிடைக்கும், அதே மாதிரி ரொம்ப அதிகமாகவும் நீங்கள் பயன்படுத்தினாலும் பெரிய அளவில் மண்ணுக்கு எந்த விதமான பாதிப்பும் பெருசாக தராது. ஸோ அந்த ஜிப்சம் ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னா 2லேருந்து 4 மூட்டை வரைக்கும் பயன்படுத்தலாம். நீங்கள் இதை மொத்தமாக பயன்படுத்துறதுக்கான அளவு. ஸோ நீங்கள் அடி உரமாக பயன்படுத்துகிறப்ப ஒரு 2 மூட்டை ஜிப்சம் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதுவே நீங்கள் அடி உரமாக நம்ம வந்து டிஏபியும் பயன்படுத்தலாம், சூப்பரும் பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் டிஏபி பயன்படுத்துறீங்க அப்படின்னா ஜிப்சம் வந்து 2 மூட்டையுமே நீங்கள் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. டிஏபி வந்து 25 கிலோ அளவுக்கு தேவைப்படும். இப்போ இதுவே நீங்கள் சூப்பர் பயன்படுத்துறீங்க அப்படின்னா சூப்பரில் 1.5 மூட்டை, ஜிப்சத்தில் 1 மூட்டை அப்படிங்கிற கணக்குக்கு போயிருங்க. ஸோ இது இந்த 2 உரமும். ஸோ இப்போ சூப்பர் எதுக்கு, டிஏபி எதுக்கு அப்படின்னா அது அப்சல்யூட்டாக உங்களுக்கு தெரியும். அதுலேயே உங்களுக்கு மணிச்சத்து அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்போ எதுக்காக சூப்பர் போட்டால் ஜிப்சம் போட வேணாம், ஜிப்சத்தை அளவை குறைச்சிக்க சொல்கிறோம் அப்படின்னா நமக்கு சூப்பர்லேயே சல்ஃபர் இருக்குது. ஸோ அதனால் ஏகப்பட்ட சல்ஃபரை மண்ணில் கொடுக்கறது சல்ஃபர் டாக்ஸிசிட்டி, அதாவது சல்ஃபர் நச்சுத்தன்மையை ஊக்குவிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஜிப்சத்தில் 2 மூட்டை போடுறீங்கன்னா டிஏபியில் 22 கிலோ 25 கிலோ வாங்கிக்கோங்க. இதுவே நீங்கள் சூப்பர் பயன்படுத்த போறீங்க அப்படின்னா சூப்பர் 1.5 மூட்டை, ஜிப்சம் வந்து 1 மூட்டை அப்படிங்கிற அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வளர்ச்சி ஊக்கிகளாகவும் வேரோட வளர்ச்சியை இன்க்ரீஸ் பண்றதுக்காகவும் என்ன உரத்தை கொடுக்க போறோம் அப்படின்னா ரூட்ஸ்மேட் ப்ரோ பிளஸ் வந்து பிளாக் பூஸ்டர், இது ரெண்டுத்தையும் தான் கலந்து கொடுக்க போறோம். பிளாக் பூஸ்டர் வந்து ஏக்கருக்கு 1 கிலோ தேவைப்படும், ரூட்ஸ்மேட் ப்ரோ வந்து ஏக்கருக்கு 5 கிலோ தேவைப்படும். இது ரெண்டுமே ஒரு நல்ல வளர்ச்சி ஊக்கியாக செயல்படும். இப்போ வேமை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப மண்ணில் இருக்கிற கந்தக சத்தை இந்த வேமும் எடுத்து தரும். கந்தகத்தோட அளவை வந்து உங்களுக்கு ஆர்கானிக் முறையிலே இன்க்ரீஸ் பண்ண முடியும் நீங்கள் ரூட்ஸ்மேட் ப்ரோ பயன்படுத்துகிறப்ப.
அது மட்டும் இல்லாமல் பிளாக் பூஸ்டர், இந்த பிளாக் பூஸ்டர் பற்றி நம்ம நிறையா வீடியோவில் பேசியிருக்கோம். அந்த பிளாக் பூஸ்டரை நீங்கள் எல்லா மண்ணுக்கும் எல்லா பயிருக்குமே பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். வேரோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சீராக மண்ணில் வந்து நல்ல ஒரு நங்கூரம் போட்ட மாதிரி பயிர் நிற்கிறதுக்கு உதவும். ஸோ இதனால் உங்களுக்கு காய்களோட அளவு அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த உரங்களை தான் நம்ம வந்து இப்போ அடி உரமாக கொடுக்க போகிறோம்.